அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த ஜாதகம் பதினெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த ஜாதகம் பிறந்த ஜாதகம். பிறக்கும் போது ஜென்ம லக்கணம் அப்படிங்கிறது மிதுன லக்கணம். இருபத்தோரு வயசு அஞ்சு மாசம் இருபத்தி நாலு நாள் இப்ப நடக்குது. வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிறது சிம்ம லக்கணம். அதுல மக நட்சத்திரம் மூணாம் பாதம் ஜாதகருக்கு போயிட்டு இருக்கு. அதுல இந்த ஏழு லக்கணம் ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வரைக்குமே இந்த ஏழு லக்கணம் தான் போகும். சரி, இது ஜென்ம லக்கணம். ஜென்ம லக்கணத்திலிருந்து ஏழு லக்கணம் மூணாவது லக்கணமா வரக்கூடிய காலகட்டத்துல ஒரு ஜாதகர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, தொழில் சார்ந்த கேள்வியை கேட்பார், கல்வி சார்ந்த கேள்வியை கேட்பார், திருமணம் சார்ந்த கேள்வியாக ஜாதகத்துக்கு உருவாகக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி மூணாம் இடம் வரும்போதுதான் ஆசையை கொடுக்கக்கூடிய இடம், எல்லாத்தையுமே அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய இடம் தான் மூணாம் இடம் அப்படின்னு சொல்ற இடம். சரி, இப்ப லக்னாதிபதி எங்க இருக்கான்னு பாருங்க. ஒண்ணு ரெண்டு மூணு நாலாம் இடத்துல. அப்ப ஜாதகர் வீடு, வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயங்கள்ல அவருடைய எண்ணம், செயல்கள் எல்லாமே சுகத்தை சார்ந்து இருக்கு. சுகத்தை நோக்கி அவருடைய ஜாதக அமைப்பு இருக்கு. அதுல எப்பொழுது வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்ததுக்கு முக்கிய காரணம் லக்னாதிபதியே நாலாம் பாவத்துல, அதோட ரெண்டு பதினொன்னு கூடிய ரெண்டாம் இடத்துக்குடைய புதனும் பதினொன்னு கூடிய புதனும், பதினொன்றாம் இடங்கிறது என்ன? ஆசை, மகிழ்ச்சி, சந்தோஷம். அதே மாதிரி அபிலாசை ஈடேறக்கூடிய ஸ்தானம், தான் விரும்புறத அடையணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த வீட்டுக்குடைய அதிபதியோட புதனோட ஜாதகர் லக்னாதிபதியான புத சூரியனும் சேர்றார். சரி, அப்ப இந்த ஆசைக்குண்டான இடத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஜாதகருக்கு எந்த வகையிலிருந்து கொடுக்குது? சுகங்களை அனுபவிக்கக்கூடிய கிரகத்தோட சம்பந்தப்படுறதுனால ஜாதகர் இந்த காலகட்டம் வாகனம் சம்பந்தமான விஷயங்களை வாங்கலாம் அப்படிங்கிற கேள்வியை அவர் கேட்கிறார். சரி, இதுல கேள்வி சேர்றார். கேள்வி எப்பவுமே சுருக்கமா உள்ளவர். இந்த ஜாதகர் என்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னா, வாகனம், வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயத்தான் கேட்கிறாரு. அதுல வாகனம் சம்பந்தமான விஷயத்தை மாத்திரம் கேட்கிறாரு. அதை பையனுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. பையனுடைய ஜாதகம், பையன் கேட்கிறார், வாகனம் எப்போது அமையும், எப்ப வாங்கலாம், வாங்குற காலம் எப்போது, வாங்கினா நல்லா இருக்குமா சார் அப்படிங்கிறத கேட்கிறார். ஜாதகர் இயற்கையிலேயே சுகத்தை நோக்கி இருக்கிறாருங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இப்ப லக்னாதிபதிங்கிற கிரகம் சூரியன், ஓகே. மக நட்சத்திர கேது பகவான் எங்க இருக்கார்? சூரியன் கேது ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் இடத்திலேயே நிகழ்கால கர்மா சம்பந்தப்பட்ட இடத்திலேயே விதியும் மதியும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் ஜாதகர் வேண்டியதை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜாதகம் இந்த ஏஎல்பி இயங்கும். சரி, இப்ப ஜாதக ரீதியாக அவர் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, வாகனம் வாங்கணும் அப்படின்னா நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் இடம் தானே எடுத்துக்கிறோம். நாலாம் இடம் வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து. இந்த நாலாம் இடத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய். எங்க இருக்கிறார்? நாலுக்கு பதினொன்னுலயே ஏஎல்பிக்கு ரெண்டுலயும் இருக்கிறார். அப்படின்னா இந்த ஜாதகருக்கு இந்த செவ்வாய் என்ன பண்ணுவார்? இது ஜாதகருடைய குடும்பம், இது வீடு, வண்டி, வாகனம். அப்ப வாகனம் அவருடைய வீட்டுல இருக்கணும், இல்லைனாலும் வாங்கணும். அப்ப ஜாதகர் அவருடைய குடும்பத்துல வண்டி வாகன பூமி சொத்துக்களை அவர் அணிவிக்கக்கூடிய யோகத்துல இருக்காரா? இருக்கார். அப்ப நாலாம் அதிபதி கொடுக்கணும். சரி, அப்ப இவருடைய ஜாதக ரீதியா நாலு கூடிய கிரகத்துல இருந்து நாலாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல, நாலுக்கு எட்டாம் இடத்துல இந்த சனி பகவான் இருக்கலாமா அப்படின்னா மூணு வருஷம் நாலு மாச காலகட்டத்துக்கு இந்த சனி பகவான் எட்டுல இருக்கக்கூடிய காலகட்டம் முழுவதும் ஜாதகர் வாகனம் வாங்கலாமா அப்படின்னா வாங்கக்கூடாது. வாங்கினார்னா என்ன ஆகும்? விபத்துகளை சந்திப்பார். அதுல ஏதாவது வண்டி வாகனத்துல கோளாறுகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி லோனோ, அதே மாதிரி வட்டிக்கோ அல்லது கடனோ எது சம்பந்தமான வகையில அவர் இறங்கினாலும் அதுல தேவையில்லாத தீராத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய அதிபதியாக சனி செய்கிறார். எங்க உட்கார்ந்து இருக்கிறார்? ஜாதகருடைய பதினொன்றாம் இடத்துல வண்டி வாகன சம்பந்தமான இடத்துக்கு அதிபதி எங்க உட்கார்ந்து இருக்கிறார்? ஆசைஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறார். நீ ஆசைப்பட்டு வாகன சம்பந்தமான விஷயத்துல வாங்கினா உனக்கு தீராத பிரச்சனையை நான் உருவாக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறார். ஏன் சனி பகவான் உட்கார்ந்தவர் அந்த விஷயத்தை செய்யறாரு? சனி பகவான் ஏழு இலக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதியா இருந்து ஜாதகருக்கு நாலுக்கு எட்டுல உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு கடன் நோய் வம்பு வழக்கு பிரச்சனைகளையும், கடன் நோய் வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாத்துலையும் வீடு வண்டி வாகனம் எது சம்பந்தப்பட்டது வாங்கினாலும் இந்த காலகட்டத்துல நான் தீராத பிரச்சனையை உருவாக்குவேன் அப்படிங்கிற அமைப்புலதான் இந்த சனி பகவான் ஆசை ஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கிறார். சரி, அப்ப ஆசைப்பட்டு வாங்கினீங்கன்னா பிரச்சனையை உருவாக்கிடுவேன் அப்படின்னு சனி பகவான் சொல்றாரு. சரி, இப்ப இந்த நாலுக்கு எட்டுல சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்துல மூணு வருஷம் நாலு மாசம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் ஜாதக ரீதியாக புதனுடைய அம்சம் வரும்போது புதனுடைய காலகட்டம் நாலுலயே இருக்கிறதுனால ஜாதகர் அந்த காலகட்டம் மூணு வருஷம் நாலு மாசம் கழிச்சதுக்கு அப்புறம் அந்த காலகட்டத்துல வேணா அவர் வாகனத்தை வாங்கலாம். இந்த வாகனம் பெரிய வாகனமா இல்ல, கேது வாகனம் சம்பந்தப்படுறாருல, சுருக்கி இருக்கு. அப்ப சின்ன வாகனமா தான் இந்த ஜாதகர் கேட்கிறார். சரி, இப்ப இந்த ஜாதகத்துல மக நட்சத்திரம் மூணாம் பாதம் அப்படிங்கிற போது இந்த நவாம்ச புள்ளி இங்க வந்துரும்.
இந்த கேது பகவான் சூரியனும் கேதுவும் சம்பந்தக்கூடிய காலகட்டத்துல லக்னாதிபதி சூரியன், நட்சத்திராதிபதி கேது, ஆறு எட்டாக இல்ல, நாலாம் இடத்துல விதியும் அதிகம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிகழ்கால கர்மாவில சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய காலகட்டத்துல சூரியனும் கேதுவும் சம்பந்தப்படுறதுனால இந்த காலகட்டம், அதாவது மக நட்சத்திரம் நாலாம் பாதம் வரைக்கும் ஜாதகத்துல ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முயற்சி எடுத்தா அது நடக்குமா அப்படின்னா நாலுல இருக்கும்போது நடக்கும். ஆனா சூரியன் கேது சம்பந்தப்படுறதுனால, சூரியனும் கேதுவா இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு முக்கியமான ஒரு விஷயங்களை எல்லாம் சம ரீதியாக உட்கார்ந்து அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய அளவுக்கு கேது பகவானும் சூரிய பகவானும் ஒத்து போக மாட்டார்கள். அதனால சூரிய சில கேது அப்படிங்கிறது சூரியனுடைய அம்சத்துல கேது சம்பந்தப்படும் போது இந்த காலகட்டம் பிரச்சனைக்குரிய காலகட்டமாக உருவாகும். சரி, இப்ப ஏஆர்பி ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடத்துல ஏஆர்பி கார்த்திகை நட்சத்திரம் போகுது. கார்த்திகைங்கிறது யாரு? சூரிய பகவான். சூரியன் லக்னாதிபதி நாலாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப வண்டி வாகன அமைப்புகளை அந்த சூரிய தசை கொடுக்கணும் இல்லையா? ஆனா சூரிய தசை எண்டுக்கு வந்தாச்சு. சூரிய தசையில சுக்கிர புத்தி நடக்குது. இப்ப இருபத்தி ஒண்ணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த ஜாதகருக்கு சூரிய தசையில சுக்கிர புத்தி போகுது. இந்த சூரியன் ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் இடத்துல நல்ல நிலையில இருக்கார். யாரு? தசாநாதன் நல்ல நிலையில இருந்து புத்திநாதன் எங்க இருக்கிறார்? சூரிய தசையில சுக்கிரனுடைய புத்தி எங்க இருக்கு? இந்த தசாநாதனுக்கு புத்திநாதன் பன்னெண்டுல இருக்கக்கூடிய காலகட்டமான இருபத்தி ஒன்னு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த காலகட்டத்துல வண்டி வாகனம் விரயத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமா இருக்கிறனால வாங்க வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. அப்ப சூரிய தசையில சுக்கிர புத்தி முடிஞ்சிருச்சா? சரி, சூரிய தசை முடிஞ்சிருச்சு. அடுத்தது ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிற போது இதுல சந்திர தசை வருது. இந்த சந்திரன் யாரு? பன்னெண்டு கூடிய விரையாதிபதி. எங்கே உட்கார்ந்திருக்கிறார்? ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல. அப்ப பாக்கியத்துல விரயம் செய்யக்கூடியவராக இருக்கிறார் சந்திரன். அப்ப பாக்கியம் வாங்குறோமா, பாக்கியம் வீட்டுக்கு ஏற்படும், அது சம்பந்த விரயங்களை தரக்கூடிய காலகட்டமாக சந்திரன் பண்ணுவார். அப்ப சந்திர திசையில சந்திர புத்தி இருபத்தி மூணு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விரயத்தை மட்டும்தான் தருமே தவிர வேற ஏகபோக சௌக்கியங்களை கொடுக்கக்கூடிய அதிகாரம் சந்திரனுக்கு இல்லை. அதே நேரத்துல சந்திர திசையில செவ்வாய் புத்தி. இப்ப சந்திரன்கிறது இயற்கையாவே ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கு. அப்ப அந்த செவ்வாய் எங்க இருக்கு? இந்த சந்திரனுக்கு ஆறுல இருக்கு, செவ்வாய்க்கு எட்டுல இருக்கு. ஆறு எட்டாக இருக்கிறதுனால இந்த சந்திர திசையில செவ்வாய் புத்தியும் செயல்பட முடியாது, செய்யவும் விடாது. சரி, இப்ப சந்திர திசையில ராகு புத்தி சனி அந்தரம். சந்திரனுக்கு ரெண்டுல ராகு இருக்கு, தசாநாதனுக்கு புத்திநாதன் ராகு ரெண்டுல இருக்கிறதுனால அந்த காலகட்டம் நல்லதுதான். ஆனா அதுல சனி புத்தி நடக்கும் போது இந்த நாலு கெட்டுல சனிவாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த சனி புத்தி இருபத்தி ஒன்னு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செய்யக்கூடாது. சரி, அடுத்தது சந்திர திசையில ராகு புத்தி புதனுடைய அந்தரம் அப்படிங்கிற போது இந்த சந்திரனுக்கு எட்டுல புதன் இருக்கிறதுனால இந்த காலகட்டமும் செய்ய விடாது.
கேது சந்திரனுக்கு எட்டுல இருக்கிறதுனால இந்த கேதுனுடைய காலகட்டத்திலையும் கொடுக்காது. சந்திர திசையில ராகு புத்தி சுக்கிரனுடைய அந்தரம் ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பதினொன்னு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரக்கூடிய காலகட்டம் சந்திர தசையில ராகு புத்தி சுக்கிரனுடைய அந்தரம் இந்த ஏழுக்கு ஏழா இருக்கிறனால சந்திரனுக்கு நேர் ஏழுல சுக்கிரன் இருக்கக்கூடிய காலகட்டத்துல சந்திர தசையில ராகு புத்தியில சுக்கிரனுடைய அந்தரம் வரக்கூடிய காலகட்டம் ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல பதினொன்னு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள ஜாதகருக்கு வாகனம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இதுல மக நட்சத்திரம் மூணு நாள் முடிஞ்சு பூரா ஒண்ணு முடிஞ்சு ரெண்டு இங்க வந்துரும். நவாம்ச புள்ளி இங்க வரும். ரெண்டுல வரக்கூடிய காலகட்டம் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு அப்படிங்கிற போது தன்னுடைய சுய கர்மா அப்ப புடிவாதமாக இந்த காலகட்டம் அவருக்கு வாங்கி கொடுத்தாகணும். இது ஜாதகருடைய குடும்பம் வேற அப்படிங்கறதுனால அந்த காலகட்டம் அவர் வாங்கி ஆகணுங்கிற கட்டாயத்தை உருவாக்குவார். சரி, இப்ப இந்த ஏபி இந்த இந்த நவாம்ச புள்ளி இந்த காலகட்டம் போகும்போது இருபத்தெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து எட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள ஜாதகர் வாகனம் வாங்கலாம் அப்படிங்கறது சொல்லியாச்சு. சரி, இப்ப இந்த கோச்சாரத்துல செவ்வாய் பகவான் இங்க வந்துருவார். எப்ப? இந்த ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து பதினொன்னு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள செவ்வாய் சிம்ம சிம்மத்துல வந்து உட்கார்றார். புதன் இங்க வந்துறார். ஏன் இந்த செவ்வாய் புதனும் நம்ம சொல்றோம் அப்படின்னா, இதுல வாகன சம்பந்தமா தான் அவர் கேள்வி அப்படிங்கறனால ஜென்ம லக்கணத்துக்கு நாலாம் இடங்கிறது புதன், ஏழு லக்கணத்துக்கு ஒண்ணு ரெண்டு மூணு நாலாம் இடங்கிறது செவ்வாய். இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு நாலு ஏழு பத்து இல்ல போகக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகருக்கு வாகனம் வாங்குற யோகத்தை அதை அமைச்சு கொடுக்கும். அப்படின்னா அவருடைய தசாபுத்தி ஏதாவது வரணும்ல. அப்ப ஜாதகருடைய காலகட்டம் சமரீதியா வரக்கூடிய சந்திர தசையில சுக்கிரனுடைய புத்தி வரக்கூடிய சுக்கிரனுடைய அந்தரம் சந்திர திசையில ராகு புத்தி, சந்திரனுக்கு ரெண்டுல ராகு, இயற்கையில சந்திரனுக்கு ஏழுல சுக்கிரன். அப்ப சந்திர திசையில ராகு புத்தி சுக்கிரனுடைய அந்தர காலகட்டம் வரும்போது கோச்சாரத்துல இவங்க ரெண்டு பேரும் நல்ல நிலையில் இருக்கும். அப்ப செவ்வாய் வந்து இருபத்தி ஏழு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள செவ்வாய் இங்க இருந்து புதனுடைய கோச்சாரத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்கொண்ணு ஏழாம் பார்வையாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் இருபத்தி ஏழு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள நவாம்ச புள்ளி இருபத்தி எட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து எட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள சந்திரதசையில ராகுபுத்தி சுக்கிரனுடைய அந்தரம் ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து பதினொன்னு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள இந்த ஜாதகர் வாகனத்தை வாங்கலாம். அப்போதைக்கு வாங்கும் போது யோகமான அம்சத்துல இந்த காலகட்டம் நல்ல வாகனமாக அமையக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகருக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்படிங்கிறதுனால ஜாதகருடைய யோகம் எப்ப வருது? இந்த ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து பதினொன்னு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள இந்த கோச்சாரத்துல செவ்வாய் புதன் ஒன்றுக்கொன்று பார்வை வரக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்துக்குள்ள ஜாதகர் வாகனத்தை வாங்கிக் கொள்ளலாம்.
அப்படிங்கிறத ஜாதகருக்கு அட்வைஸாக எடுத்து சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஆய்வுகளில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.